ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னமாக்கும் மேலத்தெரு மரைக்காக்குளம் அருகே தாங்க. இந்த இடத்துல நம்ம மாலிக் அவர்கள் ஒரு அதிரை நிழலை தொடர்பு கொண்டு ஒரு தகவல் தந்தார். சரியாக மூணு நாற்பத்தைந்து மணிக்கு அதிகாலை பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு இந்த மின்சார வயறு அறுந்து விழுந்ததை கண்டு உடனே அவர் பலகட்ட முயற்சியில் இறங்கியிருக்கிறார். மின்சார வாரியத்துக்கு ரெண்டு மூணு தடவை அவர் சென்று வந்திருக்கிறார்.
திருச்சி, தஞ்சை,
திருச்சி தஞ்சைக்கு அவருக்கு அவர் வந்து தொடர்பு கொண்டிருக்கிறார், பு புகார் அளித்திருக்கிறார், சென்னைக்கும் அளித்திருக்கிறார் சொல்கிறாரு.
சென்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணியாச்சு. சென்னையில்
அதே சமயத்தில் நமக்கு அதிரை நிழலுக்கு ஆறு மணிக்கு தகவல் வந்துச்சு. ஆறு பதினெட்டுக்கு நம்ம நேரைக்கு நேரடியாக நேரடி ரிப்போர்ட்டாக எடுக்கிறோம்.
இல்லை, திம்ஸ் திம்ஸ் பாட்டி வரணும்.
வந்திருக்கும் போது நம்ம ஏடி அவர்களை நம்ம தொடர்பு கொண்டோம். நம்ம உடனே அவர் வந்து பார்ப்பதாக சொன்னார். இது வந்து வந்தபின் காத்து பயனில்லை, வருமுன் காப்பதே சால சிறந்தது.
இல்லை, மூணே முக்காலுக்கு அடிச்சு கிடக்குனாக்கா இது வரைக்கும் என்னன்னா ஆ?
ஒரு தொடர்பு கொள்கிறாங்கண்டா அது ஒரு எமர்ஜென்சியாக தான் இருக்கும். இதை உடனே பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு
அப்படியா? ஒரு ஃபோன் பண்ண வேண்டியது இல்லை, போயிட்டு போயிட்டு
மூணே முக்கால்லே நிற்கிறேன்.
மின்சார வாரியம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நம்ம சமூக நலன் சார்பாகவும்
எனக்கு ஒரு ஃபோன் பண்ண என்ன?
நாளைக்கு நின்றுடல, நாளைக்கு நிற்கிறேன்.
பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
சேட்டுட்டு அவர் இந்த நம்பர் இருந்துச்சு, வாங்கிக்கலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஆ மாலிகாக்கா சொல்லுங்கள். இது
அதாவது ஒரு மூணே முக்காலுக்கு எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார்.
ம்
உங்கள் லைனில் வந்து ஸ்ட்ரீட் லைன் அறுந்து ரோட்டில் கிடக்கு, உடனே அதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணார்.
ஆ
நான் மூணே முக்காலுக்கு இங்கே வந்து பார்க்குறேன்.
ம்
இந்த அந்த பையன் வந்து இந்த செடியெல்லாம் அறுத்து அவர் தான் போட்டுட்டு போயிருக்காரு.
ஆ
திரும்பி நாங்கள் வந்து பார்க்குறப்ப லைன் அறுந்து இங்கே கிடந்துச்சு.
ம்
அப்புறம் குறுக்க நானும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு, நான் மூணே முக்கால் மணி, நான் மூணே முக்காலுக்கு வந்துட்டேன்.
நீங்கள் எத்தனை மணிக்கு பார்த்திய? மூணே முக்காலுக்கு வந்துட்டிய? ம்
இங்கே தான் நிற்கிறாப்புல மூணு முக்கால்.
மூணே முக்கால்லேருந்து இங்கே தான் இருக்கேன்.
சரி சரி.
மூணே முக்காலுக்கு வந்துட்டு இந்த கம்பு எடுத்து நாங்கள் குறுக்க கட்டி வச்சுக்கிட்டு நேராக ஈபிக்கு போனால் ஈபியில் பூட்டு, கேட்டில் மெயின் கேட்டில் பூட்டு தொங்குது அந்த உள்ளுக்குள்ளே.
ம் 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 ம்
திரும்பி வந்தாச்சு. வந்துட்டு திரும்பி மறுபடியும் போனேன், இல்லை.
ம்
ஆள் வந்துட்டு போயிட்டானுங்களா?
திரும்பி இப்போ மூணாவது ட்ரிப்பு போனால் சப்ஸ்டேஷன் மாலிக்கு வந்து என்ன ஆச்சு, அவங்க சென்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ம்
அதிராம் பண்ண போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிச்சு. அதிராம் பண்ண போலீஸ் ஸ்டேஷன் ஒரு சொன்னாங்க. அப்புறம் சென்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி சென்னையிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் ஆச்சு.
ம்
இப்போ மணி ஆறு இருபது ஆயிடுச்சு.
ம்
இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் இங்கே வந்து வேலை பார்க்கல. இப்போ நாங்கள்லாம் நிற்கலைன்னு சொன்னால் எத்தனை உயிர் போயிருக்கு இந்த இடத்துல. இப்போ யார் இதுக்கெல்லாம் பொறுப்பு?
ம்
அரசு இதுக்கு வந்து நைட் டியூட்டியில் அதிராம்பட்டினத்தினுடைய ஈபியில் ஆள் இல்லை. அதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நானுடைய நான் ஒரு தஞ்சை மாவட்டத்தினுடைய தலைவர் சிறுபான்மை துறைக்கு. அப்போ இந்த பொதுமக்களுக்கு யாருக்கா யாருடைய உயிர் போச்சுன்னு சொன்னால் யார் ரெஸ்பான்ஸ்? அதிராம்பட்டினுடைய ஈபி பதில் சொல்லுவாங்களா?
காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மை
காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மை தஞ்சை தெற்கு மாவட்டத்தினுடைய சிறுபான்மைத்துறை தலைவர், மனித உரிமையினுடைய டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், வைஸ் சேர்மனாக இருக்கேன்.
ம் ம்
அப்போ இந்த இவ்வளோ தூரம் இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாக கிடக்கு. மூணு மணி நேரமாக ஈபிலேருந்து யாருமே வரல, இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. அப்போ அலட்சிய போக்கு தான் இதுக்கு மெயின் காரணம். இதுக்கு உடனடியாக சிஎம்முக்கோ சிஎம்முக்கு நான் இப்போ சிஎம்க்கு டேரக்ட் நான் போட போகிறேன். சிஎம்முக்கு நான் தகவல் அனுப்பி சிஎம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் இப்போ நான்.
பார்த்துக்கங்க, நம்ம அதிரை நிழல் தொடர்பு கொண்டோடனே அடுத்த நொடியே இங்கே வந்து நம்ம நிற்கிறோம். நேரடியாக ரிப்போர்ட் எடுக்கிறோம். ஏடிஏன்னு தொடர்பு கொண்டிருக்கிறோம். வந்த பின் காத்து பயனில்லை, வருமுன் காப்பது சால சிறந்தது. அது அதிரநிழல் ஏடி அவர்கள் தொடர்பு கொண்ட உடனே மின்சார இதில் பணி செய்யக்கூடியவங்க வந்திருக்காங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.